வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது, இது யாரில் பிழை யாரில் சரி என்பதை தவிர்த்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த காணொளி அமைந்து வரப்போகிறது. சுவிஸ் நாட்டிலே இருந்து இலங்கைக்கு வந்த ஒரு நபர் செய்திருக்கின்ற ஒரு இழி செயல். இவர் தனியாக ஒரு பெண்ணை மாத்திரமல்ல, பல்வேறு பெண்களோடு சேட்டை புரிந்திருக்கிறார், பல்வேறு பெண்களை ஏமாற்றி இருக்கிறார், பல்வேறு பெண்களது வாழ்க்கையிலே விளையாடி இருக்கிறார். அவை தொடர்பான ஒரு கதையாகத்தான் இது இருக்க போகிறது. நம்பிக்கை துரோகம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விடயமாக இந்த நபரின் செயல் அமைந்து வரப்போகிறது. இது தொடர்பாக அவரது புகைப்படம் மற்றும் அவர் சம்பந்தமான குரல் பதிவுகள் பல்வேறுபட்ட விடயங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவற்றை எல்லாவற்றையும் தந்து ஒருவரை அவமானப்படுத்துவதல்ல எனது நோக்கம். ஆனால் இது ஒரு எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இலங்கை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த ஒரு நபர் திருமணமாகி இருக்கிறது. திருமணமாகிய புதிதிலே அவர் அங்கே வருமானம் இல்லாமல் மிகவும் வறுமைப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கிறார். எனவே மனைவியின் நகைகளை பெற்று அவற்றை அடமானம் வைத்து அவற்றின் மூலம் வந்த பணத்தினை ஏஜென்சி ஒருவருக்கு கொடுத்து அதன் மூலமாக இவர் சுவிஸ் நாட்டுக்கு வந்திருக்கிறார். சுவிஸ் நாட்டுக்கு வந்த அவர் அங்கே அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார். அகதி தஞ்சம் கோரிய நிலையில் அவர் அங்கே அகதி தஞ்சம் கோரிய பிற்பாடு வேலைகளுக்கு சென்று வந்திருக்கிறார். அதன் மூலம் நல்ல பணத்தினை ஈட்டியிருக்கிறார். அந்த பணத்தினை ஈட்டிய அந்த நபர் அங்கே திருமணம் முடித்து வந்த அந்த பெண்ணுக்கு எந்த விதமான பணமும் அனுப்பவும் இல்லை, அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த நகைகளை மீட்பதாகவும் இல்லை. அந்த பெண்ணோடு தனது தொடர்புகளை முற்றுமுழுதாக துண்டித்திருக்கிறார். அதன் பிற்பாடு ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் இலங்கையில் இருக்கின்ற பெண்களை தொடர்பு கொள்கின்ற இந்த சுவிஸிலே வாழ்ந்து வருகின்ற இந்த நபர் அவர்களோடு தான் திருமணமாகாதவர் என்று கூறியும் தனக்கு மிக குறைந்த வயது என்று சொல்லியும் பல்வேறுபட்ட பெண்களோடு அவர் தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார். இதனை நம்பிய பல்வேறுபட்ட திருமணமான திருமணமாகாத பெண்கள் பலர் இவரோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது இவரது முகநூல் கணக்கு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் யார் யார் தொடர்பில் இருந்தார்கள், இவரது வாட்ஸ்அப் கணக்கில் யார் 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 தொடர்பில் இருந்தார்கள் என்று அவர்களது இலக்கங்கள் யாவும் இப்பொழுது பெறப்பட்டு இருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த சுவிஸ் நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற அந்த நபர் இலங்கையிலே பல்வேறுபட்ட பெண்கள், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பதினாறு பதினேழு பெண்களோடு அவர் தொடர்பிலே இருந்திருக்கிறார். இதில் மிகவும் பிரபலியமானவர்கள், ஆசிரியர்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள்.
இவர்களோடு தொடர்பில் இருந்து வந்த அந்த நபர் ஒரு காலகட்டத்திலே அவருக்கு சுவிஸிலே அகதி தஞ்சம் நிராகரிக்கப்படுகிறது. அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்ட வேளையில் அவர் அங்கே இருந்த ஒரு சில கடன் அட்டைகள் மற்றும் வங்கிகளில் பெற்றுக்கொண்ட கடன் இவற்றினை எடுத்துக்கொண்டு இவர் மீண்டும் தாயகம் திரும்பி இருக்கிறார். தாயகம் திரும்பி களுவாஞ்சிக்குடியிலே இன்னும் ஒரு பெண்ணோடு இவர் வாழ்ந்திருக்கிறார். அங்கே வாழ்ந்து வந்திருக்கின்ற வேளையில் அந்த பெண்ணுக்கு பதினாறு வயதிலே ஒரு மகள் இருந்திருக்கிறார். பதினைந்து வயது முடிந்து பதினாறு வயது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மகள் அவருக்கு இருந்திருக்கிறார். அவரது வீட்டிலே இவர் தங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் கூட இவர் அங்கே சென்று மிகவும் ஆடம்பரமான தனது வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கிறார். கார் வாங்கியிருக்கிறார், பணத்தினை கண்டபாட்டுக்கு செலவு செய்திருக்கிறார். இவ்வாறு சுவிஸிலே இருந்து வந்த ஒருவர் இவ்வாறு செலவு செய்கின்றார் என்ற வேளையில் பல்வேறுபட்ட பெண்களும் இவரின் பின்னால் அலைய ஆரம்பித்திருக்கிறார்கள். இவ்வாறாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் இருக்கின்ற ஒரு பெண்ணோடு தொடர்பினை ஏற்படுத்தி அந்த பெண்ணை ஏமாற்றியிருக்கிறார். கிளிநொச்சி பகுதியில் ஒரு பெண்ணோடு தொடர்பினை ஏற்படுத்தி அவரோடு பழகி அவரோடு அவரோடு பழகி அவரையும் ஏமாற்றி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண்ணோடு பழகி இருக்கிறார். யாழ்ப்பாண பகுதியிலும் இவ்வாறு பல்வேறுபட்ட பெண்களோடு அவர் தனது தொடர்புகளை பேணி தான் திருமணமாகாதவர் என்று தெரிவித்து பல்வேறுபட்ட முறைகேடான செயற்பாடுகளிலே இவர் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த களுவாஞ்சிக்குடி பகுதியிலே இவர் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்ற அந்த பெண்ணின் மகளோடு இவர் தொடர்பினை ஏற்படுத்தியிருக்கிறார். பதினைந்து வயது முடிந்து பதினாறு வயது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சிறுமியோடு இவர் தொடர்பினை ஏற்படுத்தியிருக்கிறார். அதன் பிற்பாடு ஒரு காலகட்டத்தில் அந்த சிறுமி, சின்னஞ்சிறு சிறுமி என்ன செய்திருக்கிறார், இவர் பால் ஈர்க்கப்பட்டு இவரிலே காதல் கொண்டிருக்கிறார். அதன் வெளிப்பாடாக இவர்கள் இருவரும் அந்த தாய் வீட்டில் இல்லாத சமயம் இந்த பெண்ணோடு பல்வேறுபட்ட சேட்டைகளை இவர் புரிந்திருக்கிறார். அதன் பிற்பாடு இப்பொழுது இருவரும் தலைமறைவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு பதியப்பட்டிருக்கிறது. இங்கேதான் பிரச்சனை வருகிறது. அதாவது பாருங்கள், சுவிஸில் இருந்து வந்த ஒரு நபரை, அவர் இவர்களது உறவும் இல்லை, தெரிந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஏன் நீங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொண்டீர்கள்? அதுவும் ஒரு பெண் பிள்ளை இருப்பதாக அவர் தனது குரல் பதிவிலே தெரிவித்திருக்கிறார். ஒரே ஒரு பெண் பிள்ளை இருக்கின்ற வீட்டில் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் பலப்படுத்தி இருக்க வேண்டும். உங்கள் பாதுகாப்புக்கு ஏற்ற நபரா இவர் என்பதை நீங்கள் முதலிலே பரிசீலித்திருக்க வேண்டும். அது தவிர இந்த வெளிநாட்டில் இருந்து வருகிறார்கள் என்றவுடன் அவர்கள் பின்னால் இவ்வாறு மயங்கி திரிகின்ற பல்வேறுபட்ட பெண்களும் உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களை பாவித்து விட்டு அவர்கள் உங்களை கழட்டி விடுவார்கள். அல்லது உங்களிடமிருந்து பெறப்படுகின்ற பல்வேறுபட்ட புகைப்படங்கள், நீங்கள் நெருக்கமாக இருக்கின்ற புகைப்படங்கள், அல்லது நீங்கள் அவர்களுக்கு நெருக்கமாக அனுப்பி இருக்கின்ற ஒரு சில புகைப்படங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தப்பட்டு நீங்கள் அவர்களது தேவைக்கு பயன்படுத்தப்படலாம், அல்லது நீங்கள் வேறு வேறு தேவைகளுக்கு அவர்களால் பயன்படுத்தப்படலாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த பணம் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நிறைவடைந்து விடும். பணம் நிறைவடைந்த பின் இவர்களுக்கு பண தேவைகள் ஏற்படும். எனவே பண தேவைகள் ஏற்படுகின்ற வேளையில் இவர்கள் தங் எல்லாவற்றையுமே தவறாக பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். தவறான வழிகளில் பணம் உழைக்கலாம் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருப்பார்கள். இப்படியான செயற்பாடுகளைத்தான் இந்த நபர் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரிடம் இருந்து கிடைக்கப்பட்டிருக்கின்ற அவரது வாட்ஸ்அப் கணக்கிலே அவர் கதைத்த பெண்களோடு அந்த பெண்கள் அனுப்பியிருக்கின்ற புகைப்படங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு சில பெண்கள் அனுப்பியிருக்கிற குறும் செய்திகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு சில பெண்களை இவர் மிரட்டி இருக்கின்ற செய்திகளாக எல்லா செய்திகளுமே அவரது வாட்ஸ்அப் கணக்கில் இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதியப்பட்டிருக்கிறது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் இது ஒரு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் என்று தெரியாது, எவர் என்று தெரியாது, ஒருவரை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கின்றவர்கள் சற்று யோசித்து செயற்பட வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. அது தவிர கனடாவில் இருக்கின்ற மிகவும் பிரபல்யமான ஒருவர் டொரண்டோ பகுதியிலே வாழ்ந்து வருகிறார். மிக மிக பிரபல்யமானவர். அவர் முல்லைத்தீவு பகுதியிலே இருக்கின்ற ஒரு வயதான அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வயதான அம்மாவிற்கு அனுப்பியிருக்கின்ற குறுஞ்செய்தி. டொரண்டோ பகுதியிலே ஒரு மிக பிரபல்யமானவர் என்று வைத்துக் கொள்வோமே, இவர் திருந்த வேண்டும் என்பதற்காக இதனை தெரிவிக்கின்றேன். மிக மிக பிரபல்யமான ஒருவர், முல்லைத்தீவு பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு அம்மா என்று சொல்லப்படுகின்ற ஒரு வயதானவர். அந்த வயதானவரை மிரட்டி இருக்கிறார். எப்படி மிரட்டி இருக்கிறார் என்று சொன்னால், தனது சோக கதையை கேட்குமாறு அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் இங்கே அவருக்கு பிள்ளைகள் இருக்கிறது, மனைவி இருக்கிறார். இப்படி இருக்கின்ற வேளையில் தனது சோக கதையை நீங்கள் கேட்டே ஆக வேண்டும் என்பது போன்று அவர் அந்த வயதானவரை மிரட்டி இருக்கிறார். தனி ஒருவரோடு இருந்தால் பரவாயில்லை, குமணமுகுனை பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற இன்னொருவரோடும் இப்படியான சேட்டையிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். அது தவிர தன்னோடு பேசியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தை அவர் அவருக்கு அவர்கள் மீது திணித்திருக்கிறார். பிரபல்யமானவர், ஊடகத்திலே இருக்கிறார், ஒரு ஊடகம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்கின்ற போர்வையிலே அவரோடு பேசுவதற்கு எத்தனித்தவர்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு சில பிரபல்யங்கள் இருந்தால் ஒரு சிலர் அவர்களோடு தொடர்பினை வைத்துக் கொள்வதற்கு ஆசைப்படுவார்கள். அப்படியாகத்தான் இந்த வயதான அம்மாவும் ஓகே, ஒரு டொரண்டோவில் இருக்கின்ற ஒருவர் மிகவும் பிரபல்யமானவர், எனவே அவரோடு நட்பு வட்டத்தை பேணுவோம் என்கின்ற தொனியிலே அவரோடு பேசுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார். காலப்போக்கில் பார்த்தால் அவர் அவரை மிரட்டுகின்ற பாணியிலே வந்து தன்னோடு பேசியே ஆக வேண்டும் என்று, கிட்டத்தட்ட அவரின் அம்மா வயதை ஒத்த அந்த பெண்மணி இப்படி நடந்திருக்கிறார். பர பிற மிக பிரபல்யமான ஒரு பிரபலம் இது அவர் அவர் திருந்த வேண்டும் என்பதற்காகவும் இப்படி புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து தாயகத்தில் இருக்கின்றவர்களை பாவித்து வருகின்ற ஒரு சிலருக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை நான் பதிவு செய்திருக்கிறேன். அது தவிர பல்வேறுபட்ட செய்திகள் எனக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. பல்வேறுபட்ட நபர்கள் புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து தாயகத்தில் இருக்கின்ற பெண்களோடு, அதுவும் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள், சிறுமிகளோடு நீங்கள் பேசிக்கொள்கின்ற பேச்சுக்கள் எல்லாம் ஒலிப்பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. சில பேச்சுக்கள் ஒலிப்பதிவு செய்யப்பட்டு எங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு சில குறுஞ்செய்திகள் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கப்பட்டு எமக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு சில நீங்கள் அனுப்பிய புகைப்படங்கள். அது தவிர மிக மிக பிரபலமானவர் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒரு மிக மிக பிரபலமானவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரது தம்பி டொரண்டோ பகுதியிலே வாழ்ந்து வருகிறார். அவர் இன்னொருவருக்கு தனது மர்ம உறுப்பை புகைப்படம் எடுத்து அனுப்பியிருக்கிறார். அது கூட எங்களிடம் வந்திருக்கிறது. எனவே தயவு செய்து இப்படியான செயற்பாடுகளை செய்கின்றவர்கள் நீங்கள் திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நல்லதுறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். இது போன்று உங்கள் பகுதிகளிலும் ஏதாவது செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தால் அல்லது அதை என்னால் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டிருந்தால் தயவு செய்து எனது தொலைபேசி இலக்கம் இருக்கிறது, அந்த வாட்ஸ்அப்பிலே நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த செய்திகளை நான் தருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறேன். உண்மை ஆராயப்பட்டு செய்திகள் வழங்கப்படும் என்பதை கருத்திலே கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.